ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வல்லாரக்கீரையில் நம்ம வந்து சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போதைக்கு இந்த கீரையை வந்து நம்ம கீரையை ஊற்றி ஆஞ்சிட்டு காம்பெல்லாம் கீழே போட்டிருக்கோம். அதனால் இதை இப்போ அலசிட்டு நம்ம வதக்கிட்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வல்லாரை சட்னிக்கு வந்து கொஞ்சோண்டு பூண்டு கொஞ்சோண்டு எடுத்துக்கிருக்கோம், கொஞ்சோண்டு தக்காளி, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டோம். வெங்காயம் வந்து ஊற்றியும் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். பூண்டு ஊற்றியும் கொஞ்சம் இருபது பூண்டு எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வல்லாரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு சட்டியை வச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் பொரிஞ்சு வர வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். காயிற வரையும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். இது கொஞ்சமாக வெண் சீரகம் ஊற்றி கொஞ்சோண்டு போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கொஞ்சோண்டு சோம்பும் சீரகமும் எடுத்துருக்கோம். இது ஏன் போடுறோம்னா வாசனைக்காக போடுறோம். இப்போ இதை போட்டுட்டு இது கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்குவோம். இது கொஞ்சம் வெடிக்கிறதுனால கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அழகாக ஒரு கரண்டி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் இது போட போகிறோம். எல்லாத்தையும் அப்படியே கொண்டு வைக்க வேண்டியதான். வெங்காயம், ஆனியன், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் போட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏடா அப்புறம் போய் போவோம்.
கொஞ்சோண்டு வெங்காயத்தை வச்சையும் போட்டு வதக்கிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி பொன்னிறமாக வெங்காயம் வந்துடணும். நல்லா த வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி பொன்னிறமாக வந்த அப்புறம் நல்லா வதங்கிடுச்சு. அப்புறமே நம்மள்கிட்ட இருக்க தக்காளி பூண்டையும் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இதையும் வதக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வதங்குறதும் இதுவும் பொன்னிறமாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் பொன்னிறமாக வந்தோடனே கீரையை ஊற்றியும் அலசின கீரையை ஊற்றியும் இதில் போட்டுக்கணும்
போடையில.
ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி கீரையை நல்லா அலசிட்டு அதில் இருக்க அழுக்கு போகிற மாதிரி நல்லா இது தண்ணியில் போட்டு அலசிக்கோங்க. அலசிட்டு ஒரு இடத்துல வந்து புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி அதுலேருந்து ஃபில்டர் ஆகிற மாதிரி வடிகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா எண்ணெயில் போட்டிங்கன்னா தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ப வரமிளகா எடுத்துக்கோங்க. காம்பெல்லாம் நல்லா கிள்ளிட்டு ஆஞ்சிட்டு இப்போ இது மாதிரி நல்லா காம்பெல்லாம் கிள்ளிட்டு நல்லா தண்ணியை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வச்சுருக்க வத வதக்கு சட்னி இந்த போட போகிறோம். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கிண்டிக்கணும். இதுவும் கொஞ்சம் பொருகலாக ஒரு மாதிரி மிளகா காயிற வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து சால்ட்டு வந்து சும்மா ஒரு டீஸ்பூன் அளவு தான் போட போகிறோம். பார்த்துக்கோங்க, இதான் அளவு. நம்ம கையில் போடுறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சால்ட்டு நம்ம ஆட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நல்லா குலாப்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் உப்பு சாறுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு நம்ம வதக்கு சட்னி வந்து ஓரளவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கீரையை போட்டு வல்லாரை சட்னியாக மாற்றிடுவோம். மாதிரி எடுத்துக்கோங்க, தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. இது மாதிரி லைட்டாக போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே ஒத்தியம் போட்டுறாதீங்க. அவ்வளோதான்
அந்த கீரை நல்லா வணங்குறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். கீரையை போட்டாச்சு. இது நல்லா வதங்குற அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும், நல்லா தாளிச்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி இது வதங்கணுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
போதும், அப்படியே கொதிக்கிறது மட்டும்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்கட்டும். இந்த தக்காளி இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் வடிஞ்சோன்னா நம்ம இறக்கிட வேண்டாம். கீரையும் ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. ஸ்டார்ட். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம கேஸ்லேருந்து இறக்கிட்டோம். இப்போ இது வந்து ஆற வரையும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். இந்த ஆறினோன்னா மிக்சியில் போட்டு அடிச்சிருவோம். வல்லாரை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வதக்கி வச்சிருந்த வல்லாரை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் அள்ளி போட்டுக்குவோம், மிக்சியில் அள்ளி நம்ம போட்டுக்குவோம். அடிச்சிட்டோம்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போதைக்கு கீரையாக இருக்குது, அவ்வளோதான். இந்த மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஃபுல் பண்ணி வச்சுட்டு மிக்சி அடிச்சிட்டோம்னா சட்னி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் மிக்சியில் அடிச்சிட்டேன். இது ஒரு சுற்று ஒரு ரவுண்டு தான் நான் அடிச்சிருக்கேன். உங்களுக்கு நைஸாக மாவு மாதிரி வர மாதிரி நீங்களும் அடிச்சுக்கோங்க. இது ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வல்லாரை சட்னி நம்ம அரைச்சிட்டோம், துவையை ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், சூப்பராக நீட்டாக மிக்சியில் அடித்து ரெடி பண்ணிட்டோம். இது நீங்களும் உங்கள் வீட்டில் டிஷ் ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.